1972ல் வெளிவந்து சில்வர் ஜூப்ளி கொண்டாடிய படம் வசந்த மாளிகைங்கிறது பத்திரிகையாளர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். திருப்பி திருப்பி அந்த விஷயத்தை சொல்லணுங்கிறதுக்கு இல்லை. அதான் சின்ன குறிப்பு மட்டும் தொகுப்பாளினி வந்து காயத்ரி உங்களை படிச்சுட்டாங்க. இன்னைக்கும் கிட்டத்தட்ட 40 வருஷம் 50 வருஷம் ஆக போகுது இந்த படம் ரிலீஸ் ஆகி. இன்னைக்கும் எல்லாம் புது படம் மாதிரி எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம் நம்மளை மறந்து. இந்த சாங்கு இது எல்லாம் பத்திரிக்கையாளங்க கேட்டதே ப்ரெஷ் ஷோ போடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க நிறைய பேர். ஆனால் விமர்சனம் எழுத மாட்டோம்னு சொன்னோன்னே வேணான்ட்டு ஒரு சாங்கும் ட்ரெய்லர் மட்டும் நம்ம இப்போ போட்டிருக்கோம். இதை வந்து ஒரு ஒரு லட்சிய படமாக வந்து நம்ம தம்பிதுரை சார் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. இதை வந்து அவருக்கு எல்லாமே இருந்து கூட ஏற்பாடு பண்ணி கொடுத்து இதை வாங்கி கொடுத்தது நம்ம ராம மூலமாக குகநாத சார் அவர்கள். அவருக்கு ஒரு கைத்தட்டு பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அதே மாதிரி எப்போ கூப்பிட்டாலும் இந்த மாதிரி படங்களுக்கு மனசோட வந்து வாழ்த்துறது சில பேர் தான் இருக்காங்க. குறிப்பா முக்கியமானவங்கள மிக முக்கியமானவங்க இவங்க. சித்ரா லட்சுமணன் ஆகட்டும், பேரரசு ஆகட்டும், சவுந்தர பாண்டியன் ஆகட்டும், அரவிந்தராஜ் சார் ஆகட்டும். அடுத்ததா வந்து என்ன இப்போ ஆர் சுந்தரராஜன் சார் வர்றேன்னு சொல்லியிருந்தாரு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அநேகமாக டப்பிங் முடிச்சு வருவார்னு நினைக்கிறேன். ஃபோனை சைலண்ட் மோட்ல போட்டிருக்கிறாரு. ஏன்னா இவங்கெல்லாம் பேசினாதான் உங்களுக்கு கண்டென்ட் நிறைய கிடைக்கும். ஸோ இவங்க அழைப்பை ஏற்று தம்பிதுரை சார் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அதே சமயம் பத்திரிகையாளர்களையும் தொலைக்காட்சி தோழர்களையும் இணையதள நண்பர்களையும் புகைப்பட கலைஞர்களையும் திரைப்பட அந்த மீடியேட்டர் சொல்றவங்களையும் வியாபார தொடர்பாளர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு ஆரம்பிக்கும் போது. ஏன்னா இந்த சாங் கிட்டத்தட்ட 33 நிமிஷம் உட்காந்து நீங்கள் பொறுமையாக அந்த சாங் ட்ரெய்லரை பார்த்ததுக்கு முதல்ல உங்களுக்கு நாங்கள் கைத்தட்டி பாராட்ட தெரிவிச்சுக்கிறோம்.